வணக்கம் சார். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சிவ சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்களுக்கு யாழ் களரியினுடைய ஐம்பத்தி மூன்றாவது இதழ் நேர்காணலிலே சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் தந்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தின் பீடாதிபதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தற்போதைய நிலை குறித்து உங்களுடைய கருத்து.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழ் சமூகத்தினுடைய ஒரு முக்கியமான உயர்கல்வி நிறுவனம் என்பது மாத்திரமல்ல, அது தமிழினத்தினுடைய சமூக பண்பாட்டு பொருளியல் நிலைப்பாடுகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு முக்கியமான மையமாகவும் அது திகழ்ந்து வருகிறது. இன்றைக்கு நாங்கள் ஐம்பது ஆண்டுகளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கடந்திருக்கிறது. இந்த ஐம்பது ஆண்டுகளிலும் தமிழினத்தினுடைய செயல்நெறிகளிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பங்களிப்பும் வகிபங்கும் தவிர்க்க முடியாததாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழினம் கொண்டிருக்கக்கூடிய அரசிய அரசியல் விடுதலை சார்ந்த தாயகம் சார்ந்த நிலைப்பாடுகளிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பங்களிப்பும் வகிபங்கும் காலத்தால் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவையாகும். நேரடியாகவே தன்னை போராட்டத்தோடு இயலுமான வகைகளிலெல்லாம் இணைத்து கொண்டதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் செயற்பட்டு வந்திருக்கிறது. அது ஒரு உயர்கல்வி நிறுவனமாக சமூகத்திலிருந்து ஒதுங்கி இருக்காமல் அல்லது ஒரு கல்வி சார்ந்த நிறுவன செயற்பாடுகளில் மாத்திரம் தன்னை வரையறுத்து கொள்ளாமல் ஒரு சமூக நிறுவனமாகவும் அது தொடர்ந்து இயங்கி வந்திருக்கிறது. அது அவ்வாறுதான் இயங்க வேண்டும் என்பதுதான் தமிழினத்தினுடைய அவாவாகவும் இருந்து வருகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது வெறுமனே பட்டதாரிகளை உருவாக்குகின்ற அல்லது வேலைவாய்ப்புக்காக பட்டதாரிகளை தயார்படுத்துகின்ற அல்லது ஒரு தொழிற்சந்தைக்கான இளம் சந்ததியை தயாரித்து கொடுக்கிற நிறுவனம் என்றதற்கும் அப்பாலே தமிழினத்தின் அரசியல் பண்பாடு சார்ந்த களங்களிலும் அது தனது கணிசமான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்பதுதான் அனைவரினதும் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. இதுவரையிலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அதற்கு எவ்விதத்திலும் ஒரு குறைவில்லாத வகிபங்கையே வகித்து வந்திருக்கிறது. நான் நினைக்கின்றேன், எங்களிடம் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் என்று எடுத்துக்கொள்ளும்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம், இறுதியாக இப்போது வவுனியாவிலே உருவாகி இருக்கக்கூடிய வவுனியா பல்கலைக்கழகம், இந்த நான்கு பல்கலைக்கழகங்களும் தமிழர் தாயகத்தின் கட்டுமானத்திலும் இங்கு வசிக்கக்கூடிய மக்களினது எதிர்கால வளமான வாழ்வுக்கான தங்களது முழுமையான சமூக பங்களிப்பை ஆற்றுவதற்காகவும் தங்களை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்பது உண்மையில் ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இதிலே சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட, சில பின்னடைவுகள் இருந்தாலும் கூட, இந்த பல்கலைக்கழகங்கள் முழுமையாக தங்களுடைய பிராந்திய ரீதியான வளர்ச்சிக்கு அவை துணையாக நிற்கும் போதுதான் ஒரு உயர்கல்வி நிறுவனத்தினுடைய சமூக பங்களிப்பு என்பது முழுமையடையும். மிக சமீப காலங்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை தேசிய பல்கலைக்கழகங்களாக கருதி கொள்கின்ற நிலைமை ஒன்று கொழும்பை மையப்படுத்திய ஒரு தீர்மான தீர்மானமாக அது முன்வைக்கப்பட்டு வருகையில், பிராந்தியங்களினுடைய வளர்ச்சிக்கும் அபிவிருத்திக்கும் பிராந்திய அரசியல் பொருளாதார பண்பாட்டு செல்நெறிகளுக்கும் இந்த பல்கலைக்கழகங்களின் பங்களிப்பு பற்றி நாங்கள் அதிகமாக சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நான் நினைக்கின்றேன், இந்த பல்கலைக்கழகங்கள் ஒரு தனியான உயர்கல்வி நிறுவனம் என்ற கட்டமைப்பையும் கடந்து ஒரு சோஷியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு சமூக நிறுவனமாக பங்களிப்பு செய்யும் போதுதான் இந்த பல்கலைக்கழகங்களின் பெறுமதி என்பது அது இந்த பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புவியியல் பிரதேசங்களுக்கும் ம அவற்றில் வாழக்கூடிய மக்களுக்கும் நேரடியான பயனை தருவதாக அமையும்.
தொடர்ச்சி கேள்வியை என்ன கேட்கிறேன் பாருங்க.
ஆ
யாழ் பல்கலைக்கழகத்திற்கும் பிற வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கும் இடையே நிலவும் உறவுகள் என்ன? அதில் யாழ் பல்கலைக்கழகத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகளை எதிர்காலத்திலே நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது?
யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய பல்கலைக்கழகங்களுடனும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடனும் முறை சார்ந்த உத்தியோகபூர்வமான தொடர்புகளை பேணி வருகிறது. நான் நினைக்கின்றேன், மிக சமீப காலங்களிலே முறை சார்ந்த பரஸ்பர புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பலவும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஒப்பந்தங்கள் வழியாக பரஸ்பர புரிந்துணர்வு, நாங்கள் எம்ஓயு என்று சொல்வோம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், பரஸ்பர புரிந்துணர்வுக்கான ஒப்பந்தங்கள் கல்வி ரீதியாக மிக பெரும் ஆதாயங்களை இதிலே கையெழுத்திடுகின்ற பல்கலைக்கழகங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இன்னமும் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டிய துறைகளிலும் தனது உயர் படிப்புகளுக்காக உயர் படிப்புகளுக்காக எதிர்பார்த்து நிற்கின்ற கல்வியாளர்களை, மாணவர்களை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் உதவியுடன் அந்த உயர் படிப்புகளை மேற்கொள்வதற்கான களங்களை அமைத்து கொடுப்பதிலும், ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த மாணவர்களை தனியே கற்றல் கற்பித்தல் என்ற தளத்திற்கும் அப்பாலே ஆய்வுகள் சார்ந்தும் அடுத்த கட்டங்களை நோக்கி வளர்த்து கொள்வதற்கும் இந்த ஒப்பந்தங்கள் மிக பெருமளவிலே துணை நிற்கின்றன. இந்த ஒப்பந்தங்களின் மூலம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானது தனது பிராந்திய எல்லைகளை கடந்து வெளிநாடுகளுடன் நேரடி வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் நேரடியாக தொடர்புகளை பேணி வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த இந்த ஒப்பந்தங்கள் அல்லது இந்த புரிந்துணர்வு நடவடிக்கைகள், செயற்பாடுகள் முழுமையாக ஆட்டோனாமி என்று சொல்வார்கள், முழுமையாக தங்களது அதிகாரத்தின்பால் செய்யப்படுவதற்கு இலங்கையில் இருக்கக்கூடிய உயர்கல்வி கட்டமைப்பு இன்னும் முழுமையான சுதந்திரத்தை தரவில்லை. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடனான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் போது, குறிப்பாக நிதி சார்ந்த ஒத்துழைப்புகள் மேற்கொள்ளப்படும் போது, அவை பற்றிய நீண்ட அவை பற்றி நீண்ட பிரயத்தனங்களுக்கு பின்பே உரிய அனுமதிகளை பெற வேண்டிய நிலைமை காணப்படுகிறது. ஆகவே இங்கிருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், தன்னளவிலே ஒரு சுயமான தீர்மானங்களை மேற்கொண்டு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் நேரடியாக நேரடியாக கல்வி சார்ந்த ஆய்வுகள் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்வதற்கான வழிகள் திறக்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. அவ்வாறான வழிகள் திறக்கப்படும் போது நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானது சர்வதேச ரீதியிலும் தனக்குரிய பங்கை பெற்று தனக்குரிய வகிபங்கை எடுத்துக்கொள்வதுடன் இங்கிருக்கக்கூடிய மாணவர்கள், ஆய்வாளர்கள், கல்வியாளர்கள் ஒரு உலகளாவிய அங்கீகாரத்தை இலகுவில் பெற்றுக்கொள்வதற்கும் அது வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும்.
யாழ் பல்கலைக்கழகம் தற்பொழுது என்ன சவால்களை எதிர்கொள்கின்றது? எதிர்காலத்தில் என்ன சவால்களை எதிர்கொள்ளக்கூடும்?
உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய அரச பல்கலைக்கழகங்கள் தமக்குரிய முழுமையான நிதியீட்டத்தை பெற்றுக்கொள்வதிலே பெரும் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. இப்போது நாங்கள் வா.